ஒரகடம் மற்றும் மறைமலை நகரில் அமைந்துள்ள பிரபல MNC கம்பெனியில் பணிபுரிய அதிகளவு ஆண்கள், பெண்கள் தேவை. இந்த வேலைக்கான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க உடனடியாக பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். நிறுவனங்களை பொறுத்து நம்மளுக்கு வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 17,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். பிளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டி பார்க்கலாம். இந்த நிறுவனங்களில் டே ஷிஃப்ட்டும் இருக்குது, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கையில் வச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய certificate and mark sheet, Aadhaar card, bank passbook, passport size photo, இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி எந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.